நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கௌதமை பார்க்க இந்திரா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மேக்ஸிமம் இந்திராவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த ஜான்சி இருக்காங்களே, அவங்க வந்து கௌதமை வந்து ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வராங்களா அந்த சீனில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்தோடனே நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து நம்ம ஜான்சி வந்து முறைக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா முறைக்கிற, தப்பு பண்ணிட்டு முறைச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மேடம், நான் தப்பு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ பேசாத, தப்பு பண்ணாதவன் எதுக்கு பயந்து பயந்து ஓடுன, நீ தான் தப்பு பண்ணியிருப்ப, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளே இருந்து ஒரு ஏட்டை கூப்பிட்டு இவங்ககிட்ட வந்து சாரி இவங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கோங்க, அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஏட்டை வந்து சார் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அவனுக்கு என்ன சாரு, அவன் வந்து அயோக்கிய பையன், அவனெல்லாம் சாருன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜான்சி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஏட்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதி வாங்கிட்டு கௌதமை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. ஜெயிலில் அடைச்ச உடனே முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ஏமாத்துறான்னு சொன்னால அந்த பொண்ணு வந்து பார்த்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. மேடம் அங்கே பாருங்கள், அந்த பொண்ணு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு, உண்மையான குற்றவாளி யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. அதை நீ எனக்கு சொல்லாத, நீ தான் உண்மையான குற்றவாளி, கண்டிப்பாக உனக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன், பெண்கள் மீது எந்த தவறு செஞ்சாலும் இந்த சும்மா இருக்க மாட்டாங்க ஜான்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த சீனை முடிச்சிடுறாங்க. அடுத்து வந்து வீட்டில் தான் சீன் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஜெயா எல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, கௌதம் எப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ராகினி வந்து உள்ளே நுழைஞ்சு எல்லாமே இந்திராவால் தான்க்கா, வரலைன்னா நம்ம வந்து கண்டிப்பாக கௌதம் எப்படியாவது சென்னை அனுப்பியிருக்கலாம், நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம வக்கீலை வச்சு எப்படியாவது ஜாமீனில் எடுத்துருக்கலாம், இல்லைன்னா அவனை வெளிநாட்டுக்காக அனுப்பி வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க ராகினியத்தை தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ கௌதம் மட்டும் வெளிநாடு போயிட்டா எல்லாருமே சந்தோஷமாக இருந்துருவாங்களா? கௌதம் பிரிஞ்சு அத்தை சந்தோஷமாக இருந்துருவாங்களா? அது மட்டும் இல்லாமல் கௌதம் மேலே உள்ள ப பொய்யான பழி வந்து அது வந்து நீங்கிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அதை நாங்கள் பார்த்துக்குறோம், இப்போ எங்கள் வீட்டு பையனை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சி வச்சுட்டாங்க, அது காரணம் யார், முக்கியமான காரணம் நீங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி சொல்கிறாங்க. நான்லாம் கிடையாது, நீங்கள் தான் முக்கியமான காரணம், நீங்கள் மட்டும் கொஞ்சம் அமைதியாக பேசியிருந்தா அந்த க கௌதம் வந்து என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அந்த இன்ஸ்பெக்டர் கேட்டிருப்பாங்க. நீங்கள் தேவையில்லாம வாய் கொடுக்க போய் தான் அவங்க வந்து கோவப்பட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஹேமா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ராகினி அவங்க மட்டும் அமைதியாக இருந்திருந்தால் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, நீங்கள் பணத்தை பற்றி பேச போய் தான் அவங்க வந்து டக்குன்னு கௌதம் வந்து கோவப்பட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம கதிர் இருக்காங்களா, கதிர் வந்து கோவப்பட்டு அதெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்திரா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்திரா வந்து கோவப்பட்டுறாங்க, மாமா உங்ககிட்ட நான் பேசுகிற மனநிலைமையில இல்லை, நீங்களும் நான் சொல்கிறத கேட்குற மாதிரி இல்லை, அதனால் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெயா வந்து கூப்பிட்றாங்க, எங்கே போகிற இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அத்தை கௌதம் வந்து சாப்பிடாம இருப்பான், காலையில் என் கூட தான் வந்தான், பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு சாப்பாடு வேறு கொடுக்கல, கண்டிப்பாக காலையிலேருந்து சாப்பிடாம இருக்கிறனால பசியோடு இருப்பான், நான் போய் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ போய் சாப்பாடு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இந்திரா போயிடுறாங்க. அடுத்து என்னை கொஞ்ச நேரம் தனியாக இருக்க விடுங்க, எல்லாரும் இந்த இடத்த விட்டு கலைஞ்சு போங்க அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிடுறாங்க. உள்ளே போய் ராகினி வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ தான் குடும்பம் பிரிஞ்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ள ராகினி நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இந்திரா வந்து கௌதம் பார்க்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே வெளியில் இருக்கிற ஏட்டையா கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து கௌதமோட ஒய்ஃப் வந்திருக்கேன், இப்போ கூட கௌதம் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்களா, அவன் தான் வந்து அவங்களோட ஒய்ஃப் தான் வந்திருக்கேன், சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பக்கம் அதை அந்த பக்கம் இருந்த வந்து ஜான்சி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஹலோ இந்திரா மேடம் இங்கே வாங்க, ஐஏஎஸ் மேடம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் மேடம் நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், அவர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வீட்டில் இருந்தப்போ அப்படி இப்படின்னு வாய் ஓவராக பேசுனா இங்கே வந்தோடனே அப்படியே பம்முறியே, என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மேடம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்கள் சைடு உள்ள நியாயத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்குற நிலமையில வந்து நான் இல்லை, உங்கள் வீட்டுக்காரன் வந்து எதுக்கு தப்பிச்சு தப்பிச்சு ஓடுறான், அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை வந்து இது பண்ணியிருக்கான், ஆஃபீஸில் வச்சு அவன் வந்து கெடுக்க கெடுக்க பார்த்துருக்கான், அதனால் வந்து அவனுக்கு வந்து கண்டிப்பாக மன்னிப்பே கிடையாது. நீ வந்து எப்படி தான் இப்படி ஒரு அயோக்கிய ஹஸ்பண்டுக்கு வந்து இப்படி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்குதுன்னு தெரில, அதுவும் ஐஏஎஸ்க்கு வேறு படிச்சிருக்கேன்னு சொல்கிற, டேரெக்டாக ஐஜிக்கெல்லாம் கால் பண்ணி டேரெக்டாக பேசுகிறியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க ஜான்சி. உடனே இந்திரா வந்து சொல்கிறாங்க, மேடம் எங்கள் ஹஸ்பண்டை வந்து தப்பு சொல்லாதீங்க, அவர் வந்து கண்டிப்பாக நல்லவர், அவர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், எல்லா எல்லாரோட எல்லாரோட ஒய்ஃபும் இப்படி தான் வாரீங்க, ஹஸ்பண்ட் தப்பு பண்ண பிறகு என் இது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அப்படிலாம் பண்ண மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அவன் உண்மையாக தப்பு பண்ணியிருக்கலாம் எதுக்கு ஓட போகிறான், இப்போ எல்லாம் காசு திமிரு, காசு இருக்கிறனால தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இரு இங்கே கூட என்னை வந்து நீ கையை கட்டி போட்டிருக்கலாம், ஆனால் நான் கோர்ட்டுக்கு கண்டிப்பாக கூட்டு போய் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன், கண்டிப்பாக அதில் வந்து ஒன்றுமே உன்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம், கோர்ட்டில் நான் என்னோடய நியாயத்தை நான் நிரூபிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த ஜான்சி வந்து சொல்கிறாங்க, சரி சாப்பாடு கொடுக்க தான் நான் வந்தேன், அப்புறம் சாப்பாடு கொடுக்க வரலன்னு சொல்லிட்டு நீ உடனே ஐஜி கால் பண்ணி சொல்லிட போகிற, போம்மா சாப்பாடு கொடுமா, போய் சாப்பாடு நீ கூட ஊட்டி விட்டு கூட வாமா, ஆனால் உனக்கு பத்து நிமிஷம் தான், அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள நீ வரலைன்னா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து லாக்கப்லேருந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. வெளியில் வந்தோடனையும் நம்ம இந்திரா வந்து கௌதமுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. என்ன கௌதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் இந்திரா, நானும் இப்போ அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீ என்னை அடிக்கடி சொல்லுவேல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பேல, அதான் அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும், அந்த லேடி வந்தவொடனே ஒரு மாதிரி பேசி நான் அப்போயே அந்த ரூமை விட்டு எழுந்திரிச்சு வெளியில் வந்திருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், கொஞ்சம் அவேர்னஸாக இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. க கௌதம் இது வந்து உன்னை யாரோ வந்து காசுக்காக பண்ண மாதிரி தெரியல, அந்த பொண்ணு வந்து நடிக்குது, அந்த பொண்ணுக்கு பின்னாடி வேறு யாரோ ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் இந்த பொண்ணு செய்யுது, ஆனால் இது வந்து நம்ம குடும்பத்தை வந்து அவமானப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறாங்க, காசுக்காக செஞ்சுருந்தாங்கன்னா வேறு ஏதாவது செஞ்சுருப்பாங்க, உன்னை வந்து அவமானப்படுத்துறதுக்கு தான் இப்படிலாம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிறாங்க. ஆமாம் இந்திரா, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, இங்கே இருக்கவே பிடிக்கல, அம்மா என்னை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் கௌதம், வீட்டில் ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் எல்லாமே என்னால் தான் குடும்பத்துக்கு கஷ்டம் வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கௌதம் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. கௌதம் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, கண்டிப்பாக வந்து உன்னை ரிலீஸ் பண்ணுவேன், அதுக்கு அதுக்கு பின்னாடி யார் இருக்கா நான் கண்டுபிடிப்பேன், நீ ஒன்றும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம க இந்திரா வந்து தெம்பு கொடுக்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.